Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கணேஷ் கோவிந்தன். இன்னைக்கு நம்ம கூட ஹரா படத்தோட டீம் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. படத்தை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு அவங்களை வந்து welcome பண்ணிடலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஃபஸ்ட்டு நம்ம கேப்டன் ஆஃப் the ship அவர்கிட்ட இருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். Mohan சார் அவர்களை வந்து ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அவருக்கு ஒரு கதை சொல்லி அவர் வந்து மறுபடியும் ஒரு கதாநாயகனாக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு 2 வருஷம் டிலே ஆச்சுல சார். அந்த ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் எப்படி சார் ஓவர் கம் பண்ணி வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சிடெண்ட் வந்து பெரிய ஆக்சிடெண்ட்டு. ஆக்சுவலாக வந்து 3 டேஸ் கான்ஷியஸ் இல்லை. அது வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபேஸில் ஒரு 9 பிளேட்டு, இடுப்பில் ஒரு பிளேட்டு. இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வருமான்ற ஒரு கண்டிஷன் இருந்தது. அது வந்து மெயினாக வெளியே வந்தது காரணம் சினிமா தான். எஸ்பெஷலி வந்து என் ஒய்ஃப் வந்து கூட வந்து எனக்கு ஃபுல்லாக நீ சினிமாக்குள்ளே போனால் மட்டும்தான் உன்னால் வந்து அடுத்த கட்டம் பண்ண முடியும், ஏன்னா உனக்கு அது பிடிக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் எஸ்பி Mohanraj. ஏன்னா நான் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு எனக்கு வந்து 3 நாள் கான்சியஸே கிடையாதுல்ல. நம்ம திருப்பி வரும்போது எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருப்போம்னு தெரியாது. என்னை வாக்கரில் ஷூட் பண்ண வச்சு ஒரு 40 டேஸ் நான் வாக்கரில் தான் ஷூட் பண்ணேன், ஒரு 2 பேரும் ஹெல்ப்பில். அதை தாண்டி நான் அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இயக்குநர்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம கொடுக்குற படைப்பு இப்படி இருக்கணும், ஸோ நம்ம இந்த ஹீரோஸ் வச்சு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ உங்களை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தாதா 87 எடுக்கிறீங்க, ஷாருக் ஹாசன் சார் அவர்களை வந்து ஹீரோவாக வச்சு எடுக்கிறீங்க, அடுத்து பவுடர், அடுத்து இப்போ Mohan சார். அது எப்படி சார் நீங்கள் வந்து நம்ம படம் விஜய் ஸ்ரீ விஜய் அவங்களுடைய படம்னா இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கா இல்லை எப்படி சார் அது?
இல்லை, மேபி அப்படியும் இருக்கலாம். என்னென்னா நாம் வந்து நம்ம நம்ம சர்க்கிள்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம நம்ம மிகப்பெரிய அளவில் ஒரு டைரக்டருக்கு பெரிய துணையை வந்து தயாரிப்பாளர் தான். எனக்கு இந்த சிந்தனை வர்றது பெருசு இல்லை, அதை ஆக்டிவேட் பண்ணுறவங்க தான் அவங்க தான், என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் தான். அது பவுடர் படமாகட்டும், தாதா எடிசன் ஆகட்டும், இன்றைக்கி ஹராவாகட்டும். இதில் இப்போ நான் டைரக்ட் பண்ணுறேன், Mohan சார் ஆக்ட் பண்ணுறாருன்றதெல்லாம் தாண்டி அந்த ப்ரொடியூசர் வந்து அந்த ரிஸ்க்குக்கு தயாராக இருக்கார். ஸோ என்ன மாதிரி நிறைய பேருக்கு அந்த தாட் இருக்கும். பட் நமக்கு ஒரு புது வே இருக்கும்ல. இப்போ உங்களோட பார்வையில் நான் தனித்து தெரிகிறேன் இல்லைங்களா? அதுதான் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு இயக்குனருக்கும் தேவையான இடம். ஸோ என்னோடய களம் அதுதான்.
நீங்கள் எப்படி ஹரா படத்துக்குள்ளே வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? One by one, first ladies first.
நான் ஆல்ரெடி சார் கூட பவுடர் அப்படிங்கிற ஒரு மூவி பண்ணியிருந்தேன். அதனால நான் சார்கிட்ட ஹரால ஆல்ரெடி வாய்ப்பு கேட்டிருந்தேன். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த மூவியோட பார்ட் கிடையாது. அண்ட் லேட்டர் Mohan சார் தான் இந்த மூவிக்கு வந்து என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க சார்கிட்ட. அப்படி தான் நான் வந்தேன். அண்ட் அதுவும் Mohan சார் மாதிரி ஒரு லெஜெண்ட்ரி ஆக்டர் கூட நடிக்கணும் அப்படின்னு சொன்னதும் வந்து அப்படியே பட்டாம்பூச்சி எல்லாம் வந்துச்சு. ஸோ அப்படி தான் இந்த மூவிக்குள்ளே நான் வந்தேன்.
டிரெக்டர் வந்து ஒரு நாள் கால் பண்ணார். கால் பண்ணி இந்த மாதிரி கௌஷிக், Mohan சார் கூட வர மாதிரி ஒரு ரோல் இருக்குது, நான் நேரில் உங்களை மீட் பண்ணி பேசுகிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்டார். நான் சார் நான் கண்டிப்பாக இப்போயே வரேன் சார், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அன்றைக்கே போய் மீட் பண்ணேன். மீட் பண்ண அப்புறம் சார் சொன்னார், இந்த மாதிரி கூடவே வர மாதிரி ஒரு ரோலு உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் லைனர் சொன்னார். சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு நீங்கள் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொன்னார். சரிங்க சார், நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அண்ட் then அங்கேருந்து அப்படியே we move forward.
Okay. And வந்து படம் எப்போவோ ஸ்டார்ட் ஆச்சு 2022. பட் வந்து ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்கள், ஸோ டிலே ஆச்சு. ஸோ இந்த டிலே பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் யோசிச்சிங்க உங்களுக்கு? ஏன்னா வந்து எல்லாருமே ஒரு ஆசை ஆசையாக போய் ஒரு படம் பண்ணுவோம். பட் அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி இப்போ ரிலீஸ் ஆக போது ஹாப்பி, பட் அது வரைக்கும் வந்து ரிலீஸ் ஆகுமா, எப்போ வரும் அப்படின்ற அந்த ஒரு வெயிட்டிங் பீரியட் இருக்குல்ல, அது எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
Okay, ஸோ இந்த படத்தோடைய டிலேக்கு ஒரு அன்ஃபார்ச்சுனேட் அண்ட் மெயின் ரீசன் வந்து சாருடைய ஆக்சிடெண்ட். அது அவர் நிறையா இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காரு. பட் அந்த டிலேனால தான் நான் இந்த படத்துக்குள்ளே வந்தேன்.
ஓகே
ஸோ ஹரா அனௌன்ஸ் பண்ணி ஷூட் ஆல்ரெடி போயிருந்தாங்க. எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு திரைப்படம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் இந்த படத்தில் இல்லை. ஸோ அந்த பிரேக் ஆனக்கப்புறம் சார் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கதையில் வந்து ஆட் பண்ணியிருந்தார். ஸோ அதில் ஒரு அடிஷன் தான் நான் ஆக்சுவலாக. ஸோ தோ it was அந்த பிரேக் வந்து படத்துக்கு ஒரு தாமதமாக இருந்திருந்தாலும் எனக்கு வந்து அது நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, super sir.
Actually sir எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அப்போ இந்த ஆக்சிடெண்ட் ஆன விஷயம் வந்து தெரியும் போது நம்ம சார் எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரோடையும் எங்கள் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் நாங்கள் எல்லா டீமும். ஸோ எப்படியாவது சாரை இதுலேருந்து வெளியே கொண்டு வரணும், எப்படியாவது அவர் நடக்க வைக்கணும் அப்படி தான் இருந்தது. அண்டு சாரோட அந்த ரிக்கவரி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தது.
அண்ட் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி ஹராக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அண்ட் Mohan சார் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது வந்து நல்லா இருந்த எக்ஸ்பீரியன்ஸு தான். அப்புறம் வந்து கவிதான்ட்டுன்னு வந்து ஒரு ஆள் இருக்குது. அவங்களும் வந்து ஃபோட்டோ பார்த்தேன், அம்மாக்கிட்ட கால் பண்ணேன். அதுக்கப்புறம் டேரக்டர் சார் பார்க்கணும்னு சொன்னேன். அப்புறம் நான் வந்து நானும் அப்பாயும் அம்மாவும் வந்து டேரக்டர் சார் பார்த்த வந்ததுக்கு அப்புறம் செலக்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே வந்து ஷூட் ஆரம்பிச்சிச்சு. Mohan சார் வந்து அவ்வளோக்கு சீனியர் தானே, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர் தான். ஸோ அவங்களும் கூட ஒரு மகளான ஒரு ரோல் கிடச்சி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டென்ஷன், அந்த ஒரு என்ட்ரிக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு சீன் முடிஞ்சக்கப்புறம் டேரக்டர் சார் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, வந்துடுச்சுன்னு சொன்னேன். அப்புறம் வந்து Mohan சார் வந்து சின்ன சின்ன எந்தாலும் மிஸ்டேக்ஸ் இருந்தால் சொல்லி தருவாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு தான்.
ஓகே ஓகே. அண்ட் நாங்கள் மகளே அந்த சாங் பார்த்தோம். அந்த சாங் பார்க்கும்போது உங்களுக்கும் Mohan சாருக்கும் இருக்க அந்த ஒரு எமோஷ்னல் பாண்டிங் இருக்கு இல்லையா, அதுதான் படத்தில் ஒரு மிகப்பெரிய பில்லராக இருக்க போகுது அப்படின்னு எங்களுக்கு தெரியுது. ஸோ நீங்கள் Mohan சார் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த சீன்ஸ் எந்த அளவுக்கு எலிவேட் ஆகுதோ அந்த அளவுக்கு படம் சூப்பராக இருக்கும்னு தெரியும். ஸோ Mohan சார் வந்து ஒரு சீனியர் ஆக்டர், ஸோ சொன்ன மாதிரி தான். ஸோ அவர் கூட நடிக்கும்போது ஏதாவது பயம் இருந்ததா ஸ்டார்டிங்கில்? அதுக்கப்புறம் அது எப்படி போச்சு, நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
அது ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட்டு டென்ஷன் இருந்துச்சு. ஆனால் எல்லோரும் இந்த லொக்கேஷனும் வந்து எல்லாருமே சப்போர்ட்டாக ஜோலியாக பேசுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு கான்ஃபிடெண்ட்டாக கிடைக்கும். அப்புறம் வந்து Mohan சார் வந்து என்ன பார்க்கும்போது ஒரு டாக்டராக மாதிரி பார்க்குவேன். ஸோ அது வந்து நமக்கு ஒரு இதாக அது மாதிரி தான் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் கரெக்டாக ஸ்வீட்டாக சொல்லி தருவாங்க. Mohan சார் வந்து ஒரு அப்பா மாதிரி தான்.
ஓகே, சூப்பர்.
அதுதான்.
அண்ட் பிரதர், உங்களுக்கு தான் பெரிய சேலஞ்சாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Mohan சார் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் மைக் எடுத்து எந்த பாட்டு பாடினாலும் ஹிட்டு. ஸோ அவருக்கு நம்ம பாட்டு பண்ண போகிறோம் அப்படின்னும் போது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ரொம்ப பயந்தேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா Mohan சார் வந்து கம்பேக் கொடுக்குறாரு. ஸோ அவருக்கு பின்னாடி வந்து பெரிய ரெவல்யூஷன் க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா Mohan சார்னாலே சாங்ஸ் தான். ஸோ எல்லா சாங்ஸும் எல்லாமே கேட்டிருக்கோம். இளையராஜா சாரும் அவரும் சேர்ந்து ஒரு சரியான ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இதில் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், பெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் கண்டிப்பாக இருந்து தான். பட் வந்து சார் வந்து அவர் சொல்லியிருப்பார், அந்த மாதிரி பெட் ரிட்டனாக இருக்கும் போது தான் கம்போசிங்லாம் பண்ணோம். ஸோ அவர் அந்த கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு. அந்த டைமில் எனக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து அப்படி இது பண்ணும்போது சரி சாருக்கு நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும், அதே மாதிரி Mohan சாருக்கு நம்ம ஒரு நம்மளோட பெஸ்ட்டாக அது இருக்கணும் அப்படின்றது ட்ரை பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வந்து அந்த மகளே சாங்கு எல்லா சாங்ஸுமே ரிலீஸ் ஆகி வந்து நல்லா ஒரு ரீச் கொடுத்துட்ருக்கு. ஸோ அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, மக்கள் எல்லாரும் பாட்டை பற்றி என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்துட்டு வந்துருக்கோம். Mohan சார் உங்ககிட்ட என்ன சொன்னார்?
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் Mohan சாரை மீட் பண்ண போகிறேன். அப்போ வந்து சார் வந்து சாங் கேட்டுட்டாரு அப்படின்றத சார் வந்து சொல்ல, நான் கமெண்ட் சொல்ல மாட்டேன், நீ சார்ட்டே கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் திக் திக்குன்னு தான் இருந்தது. சார் என்ன சொல்ல போகிறாரோ, நல்லா இருக்குன்னு சொல்ல, இன்னும் பெட்டராக ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னாரோ. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து சாங் கேட்டோன்னே ஃபஸ்ட்டு கையை பிடிச்சிட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சாங் நல்ல சாங் கொடுத்துருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதை விட ஒரு பெரிய ஒரு அப்கமிங் ஒரு ஆர்டிஸ்ட்க்கு என்ன வேணும்? ஸோ இவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட்லேருந்து ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் கேட்கும்போது ஓகே நம்ம ஏதோ நல்லது நல்லா பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது.
அண்ட் அந்த தீம் சாங் ரொம்ப ராக்காக ரொம்ப மாசாக வந்து போட்டிருந்தீங்க. அதுக்கு Mohan சார் என்ன சொல்லியிருந்தாங்க அண்ட் டேரக்டர் சாரும் என்ன சொல்லியிருந்தாங்க அதுக்கு?
கண்டிப்பாக அவர் ஃபஸ்ட்டு சொன்னார் பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் டேரக்டர் சார் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுறோம். ஸோ அதில் லிரிக்ஸ் கூட பண்ணி அந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு ஓவரால் ஆல்பமும்.
சார், இப்போ நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருந்தோம், Mohan சார் வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து ஒரு நல்ல படம் பண்ணணும், ஒரு நல்ல கதைக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அந்த டைமில் நீங்கள் சொன்ன கதை வந்து நல்லா இருந்தது, அதனால தான் ஹரா பண்ணாருன்னு சொன்னாங்க. ஸோ அந்த கதையில் வந்து நீங்கள் Mohan சார் கிட்ட சொல்லும்போது உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருந்ததா சார்?
இந்த சார்கிட்ட நிறைய பேர் கதை சொல்லிட்டு இருந்தாங்க. சாரை மீட் பண்ணுறது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு முதல்ல 2000 18 19. அதுக்கப்புறம் நிக்கில் சார் மூலிமா மறுபடியும் மீட் பண்ணோம். கோவிடுக்கு முன்னாடி நிக்கில் சார் கூட பவுடர் படம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் அவருக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் சொல்லும்போது என்னென்னா, இப்போது உங்களுடைய நீங்கள் நிறைய விஷயம் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் பண்ணாத ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை எடுத்துன்னு வந்து சொல்லும்போது அதை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிருந்து நான் சொன்னதும் கனெக்ட் ஆகியிருந்தால் அது பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த ஒர்க் அவுட் மட்டும்தான்.
ஸோ நாங்கள் வந்து டீசர்லாம் பார்த்தோம். அதர் தென் ரொமான்ஸ் நீங்கள் பயங்கரமான ஆக்ஷன்ஸும் வந்து பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் டேரக்டர் அவர்கள் கூட இதுக்கு முன்னாடி நீங்கள் பவுடர் பண்ணதுனால ஸோ இன்னும் கொஞ்சம் அந்த கொலாபரேஷன், அந்த பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு ஆக்ஷன் ரோல் உங்களுக்கு கொடுத்துருக்காரா இல்லை அது எப்படி?
நான் இதில் ஒரு நர்ஸோட கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். அப்போ சார்கிட்ட இந்த மாதிரி கொஞ்சம் பேர் கேட்டாங்க, இந்த மாதிரி நர்ஸ் எப்படி ஃபைட் பண்ணும். நானும் கேட்டேன், நான் ஒரு நர்ஸ் இல்லை, நான் போய் எப்படி ஃபைட் பண்ணும் அப்படின்னு. உடனே சார் சொன்னாங்க, ஒரு பொண்ணை காப்பாற்ற ஒரு ஹீரோ வருவான்னு சொல்லிட்டு யாரும் வெயிட் பண்ணக்கூடாது. நமக்கு திடீர்னு நம்மளை ஒருத்தவங்க அடிக்க வரோன்னா நம்ம என்ன யாருக்காவது வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி தான் இதில் வந்து ஆக்ஷன்னா அவ்வளோ பெரிய ஆக்ஷன் எல்லாம் இல்லை. இப்போ என்ன ஒருத்தங்க அடிக்க வரேன்னா நான் வந்து அவங்கள வந்து ரெசிஸ்ட் பண்ணுறேன், தற்காப்பாக தான் பண்ணியிருக்கேன். இல்லாமல் நான் வந்து ஃபுல்லாக என்ன கராட்டே கும்ஃபு எல்லாம் படிச்சுட்டு போய் எல்லாம் எதுவுமே பண்ணல. ஆக்ஷன் இருக்குன்னே என்கிட்ட வந்து ஆக்ஷன் அந்த ஷூட் நடக்கிறது கொஞ்சம் ஒரு நாள் முன்னாடி ஏதோ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கு ஃபைட் சீன் இருக்குது அப்படின்னு. அப்போ அன்னைக்கு அங்கே போய் தான் மாஸ்டரே வந்து சண்டையெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதுவே காமெடியாக தான் இருந்தது எனக்கே. ஆனால் அவுட்புட் பார்க்கும்போது ஓகே பரவாயில்ல, நம்மளும் நல்லா தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
அண்ட் பிரதர், நீங்கள் சொல்லும்போதே வந்து சொல்லியிருந்தீங்க Mohan சார் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர். அண்ட் Mohan சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெஜெண்டரி ஆக்டர். ஸோ அவர் கூட நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம், நமக்கு ஆக்டிங் பேஷன் எல்லாம் okay. But first day of shooting அவர் கூட காம்பினேஷன் சீன் இருக்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு நர்வஸாக இருந்தது? அந்த நர்வஸ்னஸை எப்படி ஓவர் கம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த இன்டர்வியூக்கு வரும்போதே நான் லைட்டாக நர்வஸாக தான் வந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் அங்கேயும் இருந்துச்சு.
Okay okay
சார் வந்து he's a super star and அவர் வந்து எல்லாமே பார்த்துருக்காரு. ஆனால் அவர் வந்து அப்படி பிஹேவே பண்ண மாட்டார். செட்டில் வந்து he'll be like a youngster, fresher.
okay
இப்போ நாங்கள் ஆக்சுவலாக பயத்தோட இருந்தோம்ல, அவர் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்து எங்கள் கூடலாம் வந்து ரொம்ப சகஜமாக பழகி மேலே கை போட்டு டேய் பண்ணுறா, ஜாலியாக பண்ணுறா. அப்புறம் இது வேற, இதையும் நான் சொல்லணும், அவர் ஏன் வந்து உண்மையிலே வந்து ஹீஸ் அ கிரேட் மேன் அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள் என்னென்னா, அவர் திருத்தம் பண்ணும் போது கூட சொல்லிடுவார். சொல்லிட்டு, ஆமாம் எனக்கு வந்து தோணுச்சு நான் சொன்னம்மா, நீ தான் தப்பாக எடுத்துக்காதானே அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அவர் பண்ணும்போது எங்களை மாதிரி ஒரு யங் ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸ் யாருக்காக இருந்தாலும் வந்து அது ஒரு பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நர்வஸ்னஸ் கண்டிப்பாக இருந்தது. பட் அதை தாண்டி இந்த செட்டோடைய அணுகுமுறை வந்து என்னை மோல்டு பண்ணியிருக்குன்னு சொல்லலாம்.
பொதுவாகவே சினிமா எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், அதில் ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டுக்கான அந்த கேரக்டர் ஆர்க்கோ இல்லை அவங்களுடைய கேரக்டரைசேஷனும் இப்போது பெருசாக வந்து பில்ட் பண்ணுறது இல்லை. ஸோ அவங்களுக்கு கேரக்டர்ஸ் இருக்குது, பட் அந்தளவுக்கு பெருசாக பில்ட் பண்ணுறது இல்லை. பட் ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டாக அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு அப்படி தோணல. நிறைய ஃபீமேல் ஓரியன்டாக நிறைய மூவிஸ் வருது. ஆனாலும் இப்போவும் ஜனங்க வந்து அந்த ஒரு ஜென்ட் அல்லைங்க இல்லைன்னா ஒரு மேல் ஆக்டருக்கு கொடுக்குற அந்த ஒரு அந்த ஒரு இது கொஞ்சம் கம்மி தான். இப்போது 1-2 எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. இல்லைனாலும் நம்ம வந்து இப்போது ஒரு லேடி ஆர்டிஸ்ட் மட்டும் இருக்கிற ஒரு மூவி வரும்போது, அவங்க மெயின் லீடாக வரும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆளுங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. கதை கண்டென்ட் என்ன அப்படின்னு தான் படத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆர்டிஸ்ட்டுக்கு இல்லை. ஆர்டிஸ்ட்டை நம்ம வந்து நமக்கு பிடிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம், அது ஒரு விஷயம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா கண்டென்ட்டுக்கு அவங்களோட ஹார்ட் ஒர்க், அந்த கண்டென்ட்டை பார்த்து நீங்கள் படம் பாருங்க அப்படின்னு சொல்லும்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Mohan சார் கூடயும், அதாவது Mohan சார் கூட நீங்கள் ரொம்ப வருஷமாக வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ Mohan சார் படங்கள் பண்ணும்போது எல்லாமே ரீலில் இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டலாக இருக்குது. ஸோ இந்த டிரான்சாக்ஷன்ஸ் இதை பற்றிலாம் வந்து நீங்களும் Mohan சாரும் நிறைய பேசியிருக்கீங்களா? அப்போ இருந்த சினிமாக்கும் இப்போ இருந்த சினிமாக்கும் அந்த டிரான்சிஷன்ஸ், அந்த ரெவல்யூஷன் பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்களா?
இல்லை, அவருக்கு பெரிய விஷயம் என்னென்னா, அவர் ப்ரீவியஸ் பேச மாட்டார். அவருடைய வெற்றிகளே அவர் சுமக்க மாட்டார். இப்போ நம்ம ஒரு வெற்றியை கூட பெருசாக கொண்டாடுவோம். அவருக்கு வந்து 106 படத்தில் 104 படங்கள் மிகப்பெரிய வெற்றி. அவர் அதை வந்து தலையிலையோ இல்லை மூட்டையாவோ சுமக்கிறது கிடையாது. அவர் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரா என்னோடய ஃபஸ்ட் படம்னுவார். அவர் வந்து அடுத்ததுக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதனால் அவர் என்னன்னா அப்டேட் தான் பார்ப்பார். அவர் இப்போ வர மலையாள படமாகட்டும், தெலுங்கு படமாகட்டும், அந்த படங்களில் நல்ல படங்களாக இருந்திருக்கு, இல்லை படம் போகலனா கூட அந்த படத்தோட கேமரா, மியூசிக், இந்த மாதிரி டீப்பான விஷயத்த கலெக்ட் பண்ணி என்கிட்ட சொல்லுவார். அதில் வந்து விஜய் இவங்க யூஸ் பண்ணலாமா பாருங்கள், இவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணியும் பேசுவார். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சவங்கள கூப்பிட்டு சால்வ் போடுவாங்க. யாருன்னா ஜெயிச்சாங்கன்னா ஒரு படம் நாளை காலைல ஒரு டேரக்டர் ஜெயிச்சாருன்னா உடனே 4 பேர் கூப்பிட்டு சால்வை போட்டு அவனை உட்கார வச்சு ஒரு படம் பண்ணலான்றாங்க. இவரோட பர்சனாலிட்டி அப்படி கிடையாது. இவர் வந்து படம் ஓடலைனா கூட அதை ஒரு படமாக பார்ப்பார். அதுக்குள்ளே என்ன இருக்குது, யார் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களோட இது, நான் அந்த மாதிரி ஒரு டேலண்டடு உள்ளவங்களை வந்து கூப்பிட்டு பேசி என்கரேஜ் பண்ணுறவராக. அதே மாதிரி அந்த மாதிரி ஆட்களை நம்மளுக்கு இன்ட்ரோ பண்ணுவார்.
Okay sir, super sir. Sir, இப்போது அதாவது நீங்கள் சொல்லியிருந்தீங்க Mohan சாரே சொல்லுவார் ஹரா என்னோட முதல் படம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அவர் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதில் எங்களுக்கு தெரிஞ்சது அடுத்த படமும் அவர் வந்து கோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாருமே வந்து ஒரு கம்பேக் கொடுத்துட்டு ஒரு ஹீரோவாக ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அடுத்தடுத்து அவங்க வந்து மறுபடியும் ஹீரோவாக பண்ணுவாங்க. பட் Mohan சார் அதுலேருந்து டோட்டலாக இது வரைக்கும் தெரியல அவர் நெகட்டிவ் ரோல் பண்ணுறாரு. ஆனால் வெளியே வந்த பேச்சுகள் அப்படி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் அதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா, பேசுனாங்களா அதை?
இல்லை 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 நான் மேபி வந்து இப்போ இது வந்து இது Mohan சார் படம், அது விஜய் சார் படம். ரெண்டாவது அவரே சொல்லியிருக்காரு, அந்த அவர் பெரிய பெரிய ஹிட்டு கொடுக்கும்போதே வந்து அவர் வந்து திடீர்னு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. விதி பண்ணியிருக்காரு, 100வது நாள் பண்ணியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு, 2 ஒய்ஃபு படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்து ஒரு இப்படி ஃபாலோ பண்ணல, எல்லா கதை பிடிச்சிருந்தா ட்ராவல் பண்ணுறாரு.
Super sir. So நீங்கள்லாம் சொல்லும் போதே வந்து தெரியுது படம் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தரும் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you.
Thank you, thank you.
Thank you for providing this opportunity.
Thank you, thank you.
நன்றி தினமலர்.
நேயர்கள் அனைவருக்கும், தினமலர் வாசகர்கள் அனைவருக்கும், ஏன்னா தொடர்ந்து என்னுடைய படங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி வளரும் இயக்குநர்கள், புதுமுக நடிகர்கள் அனைவரையும் அந்த விதத்தில் Mohan sir silver jubilee star, 14 years கழிச்சு ஒரு படம். இந்த படத்தை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். இதில் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு ஆடியன்ஸையும் மிஸ்கிரியேட் பண்ணாது, சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும். கொஞ்சம் தேட்டரில் போய் படம் பாருங்கள். எங்கள் படம் மட்டும் இல்லை, எங்கள் கூட வர மற்ற படங்களையும் பாருங்கள். ஏன்னா எல்லாருமே வெற்றிக்காக தான் போராடுறோம். நாங்கள் யாரையும் தோக்கடிக்க வரல. எல்லோரும் ஜெயிக்கணும், சினிமா நல்லா இருக்கணும். ஹரா வெல்லும். Thank you.